வலி அப்படின்னா உடல்ல ஒரு அடிபட்டிருக்கு, ஏதாவது பிரச்சனை அப்படின்னா சரி பண்ணிடலாம். ஆனா இந்த மனதில் ஏற்பட்ட வலியை சரி செய்யவே முடியாது. காரணம், நமக்கு மனதிற்கு பிடித்த ஒரு நபர் நம்மளை விட்டு செல்லும் போது நமக்கு மனசுல ஒரு ஏற்படுது பாருங்க வலி, அது நீங்காத வடுவா மாறிடும். உடம்பு மேல என்ன அடிபட்டாலும் ஏதோ ஒரு விஷயத்தை வச்சு சரி பண்ணிடலாம். ஏதோ ஒரு பார்ட்டு சரியில்லைன்னா கூட அந்த பார்ட்டு ரீப்ளேஸ் கூட பண்ணிடலாம். ஆனா எதையும் ரீப்ளேஸ் பண்ண முடியாத ஒரு விஷயம் எது தெரியுமா? ஹார்ட். இந்த ஹார்ட்டுக்குள்ள ஏற்படக்கூடிய அந்த அன்புங்கிற ஒரு லிக்விடு, யாரான ஒருத்தங்க நம்ம லிக்விடு அந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு அவங்க மாட்டை அணைச்சி விட்டு போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அதனால படக்கூடிய கஷ்டம் அதிகம். இந்த ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு பேர் லைஃப்ல வராங்க, மூணு விதமான பிரச்சனையை கொடுக்குறாங்க, மூணே நிமிஷத்துல கிளம்பிடுறாங்க. அதுவும் ரிஷபராசிக்காரர்கள் எந்த உறவு நமக்கு முக்கியம், எந்த உறவு நம்மளுக்கு தேவை அப்படிங்கிறத புரிஞ்சு செயல்படும் போதும் அந்த உறவு அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அன்பு பரிசு என்ன தெரியுமா? ஏமாற்றம், நம்பிக்கை துரோகம், அலட்சியம். ஸோ ஒவ்வொரு ரிஷபராசினியர்களுக்கும் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும், தெளிவாக இவங்க வாழ்க்கையில ஒரு உபயோகமான ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பா ரிஷபராசிக்காரங்க நிம்மதியாக தான் இருக்கணும். ரிஷபராசிக்காரங்க நிம்மதியாகவோ சந்தோஷமாகவோ மகிழ்ச்சியா இருப்பதற்கான காலமும் சூழ்நிலையும் ரொம்ப கம்மி. காரணம், ஒரு முன்னூத்தி அறுபது டிகிரி கிளாக்ல எப்படி ஒரு முள்ளு இன்னொரு முள்ளு சேர்ந்து சுத்துமோ அந்த மாதிரி ரிஷபராசிக்காரர்கள் தன்னை சுற்றி யாராவது ஒரு ஆள் இருக்கணும்னு ஒரு ஆசை ஏக்கம் இருக்கும் பாருங்க. அது இல்லைன்னு தெரிஞ்சு அந்த ஏக்கம் வரும்போது ஏமாத்தக்கூடிய நிகழ்வுகள் ஒவ்வொரு ரிஷபராசிக்காரங்களையும் மனசை அப்படியே குத்தி கீறி வருத்தப்பட வைக்கும். ரிஷபராசிக்காரர்கள் இயல்பாகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த ஜோதியாக இருந்தாலும் அவங்களுக்கு இந்த திருமணம், காதல்னு சொல்லக்கூடிய முக்கியமான அன்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனைன்னு வரும்போது அவங்களுக்கு எவ்வளவு வலிக்கும். யாரையும் குறை சொல்லி வாழாத ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில தன்னோட வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிடத்திலும் தன்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிடத்திலும் ஏமாற்றத்தை மட்டும்தான் சுமந்துட்டு இருக்காங்க. ஏன் ரிஷபராசிக்காரங்க ஏமாத்த சுமக்கு ஏமாற்றத்தை சுமக்கிறாங்க? யாராலும் இவங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை? ரிஷபராசிக்காரங்க உண்மையிலே நல்லா இருக்கணும்னா என்ன பண்ணணும்? ரிஷபராசிக்காரங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனையை சரி செய்வதற்கு எது சரியான தருணம் அப்படிங்கிற பட்சத்துல பார்க்கும்போது ரெண்டு விஷயம் முக்கியமா தெரிஞ்சுக்கணும் ரிஷபராசினியர்களே. முதல் விஷயம் என்ன தெரியுமா?
அன்பு யார் மேலே வைக்கணும், யார்கிட்டேருந்து எதிர்பார்க்கணும்னு தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது விஷயம், நீங்கள் வைக்கக்கூடிய அன்புக்கு அவர் ஒர்த்தபிளான்னு பார்க்கணும். இது ரெண்டுத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. நான் தான் காதல் திருமண வாழ்க்கையில ரிஷபராசிக்காரங்க ஈடுபடும் போது முடிஞ்ச வரைக்கும் துலாம் தனுசு வேண்டாம் அப்படின்னு சொல்லுவேன். திருமண வாழ்க்கையில வேண்டவே வேண்டாம். ஏன்னா இதில் திருமணம் செய்தவர்களும் காதல் செய்தவர்களும் கண்டிப்பா சந்தோஷமா இல்லவே இல்லை. அப்பேற்பட்ட சூழ்நிலையிலே உங்க வாழ்க்கையில ஒரு மூன்று நபர் வராங்க. அந்த மூன்று நபர் உங்களை ஏமாத்துறாங்க. சரி, நமக்கு உண்டான உறவை நம்ம சரி செய்யறதுக்கு என்ன செய்யணும், அந்த உறவு நம்மளுக்கு நீடிக்கிறதுக்கு என்ன செய்யணும், நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. என் சேனலை கவனமாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ சேவ் பண்ணி வைங்க. ஏன்னா நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். இல்லை சார் எனக்கு என்னோட சுய ஜாதகத்தை பாருங்கள், எனக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ரிஷப ராசி நேயர்களே, எனது அன்பு ரிஷபராசி நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய முதல் நபர் இவர் உங்களை லவ் பண்ணுவாருங்க, திருமணம் செய்வார். இந்த திருமணம் செய்கிறவர் எப்படி செய்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, arrange marriage, pure arranged marriage. நல்ல லைஃப் போகும். ஒரு எட்டு வருஷம் ஒன்பது வருஷம் கிளியராக போகும். இன்னும் ஒரு சில பேருக்கு ரெண்டு வருஷம் நல்லா பேசி புரிஞ்சு என்ன சம்பளம் என்ன ஏது எல்லாமே தெரிஞ்சு லைஃப்குள்ளே போகும்போதும் அவர்கள் நம்மளை பிடிக்கலன்னு சொல்லிடுவாங்க. அந்த பிடிக்கலன்னு ஏன் தெரியுமா சொல்கிறாங்க? ஒரே ஒரு விஷயந்தான், அவங்களுடைய தேவை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவரோட தேவை ஒன்றே ஒன்று தான். தேவை ஒன்றே ஒன்று தான். என்ன தெரியுமா? நம்மளுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக எந்த சூழ்நிலையிலும் இவங்க வேண்டான்னு ஈஸியாக முடிவெடுக்கிறது தான். அலட்சியங்க. திருமணம் செஞ்சுட்டோம், இவங்களால என்ன செய்ய முடியும், இவங்க எதுக்கு நம்ம லைஃப்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கிள்ளுக்கிற மாதிரி தூக்கி விட்டு எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. இது முதல் ட்ராக். இவங்க நீடிக்கவே மாட்டாங்க. எவ்வளோதான் அன்பு செலுத்தி பாருங்க, எவ்வளோதான் நேர்மையாக இருந்து பாருங்க, எவ்வளோதான் உண்மையாக இருந்து பாருங்க, நம்மளை தூக்கி எறிஞ்சிட்டு போவாங்க. ரெண்டாவது நபர், வாழ்க்கையில் வரக்கூடிய ரெண்டாவது நபர். இந்த ரெண்டாவது நபர் லவ் பண்றவர். இந்த லவ் பண்றவர் என்ன செய்வார்னா, நம்ம வாழ்க்கையில ரொம்ப ஸ்பீடாக வருவார், ரொம்ப ஸ்பீடாக போயிடுவார். முதல் காதலும் சரி, முதல் திருமணமும் சரி, நம்மளுக்கு வாழ்க்கையில் படிப்பினையை ஏற்படுத்தும். இந்த ரிஷபராசிக்காரங்க மட்டும் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, பட்டு பட்டு மேலே வருவாங்க. ஒன் பை ஒன்னா, அதாவது அனுபவம் ஒரு பாடம்ங்கிற மாதிரி, நெருப்பை தொட்டா சுடுங்கிற மாதிரி, நெருப்பை தொட்டு சுட்டு மேலே வருவாங்கல்ல, அது மாதிரி ஒவ்வொரு விஷயமும் பட்டு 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 மேலே வருவாங்க. அப்போ எவ்வளோ வலிக்கும், எவ்வளோ வலி வேதனைகள் இருக்கும்.
இன்னொரு ட்ராக் ரிஷபராசினியர்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய மூன்றாவது நபர். இந்த வாழ்க்கையில் வரக்கூடிய மூன்றாவது நபர் தான் முக்கியமான நபர். அவங்களுக்கு எவ்வளோ பண பிரச்சனை, அவங்களுக்கு எவ்வளோ குடும்ப பிரச்சனை, அவங்க வாழ்க்கையில் எந்த மாதிரி பிரச்சனை, அவங்க ஒரு கணவனை இழந்து நிற்கிறாங்க, அவங்க ஒரு தன்னுடைய மனைவியை இழந்து நிற்கிறாங்க, நகை, பொருள், பணம், கடன் எல்லாத்தையும் இழந்து நடுத்தெருவில் நிற்கிறாங்கிறத தெரிஞ்சு உள்ளே வருவாங்க. ஏன்னா ஜென்ரலாக ரிஷபராசிக்காரங்க பணம், நகை இதுக்கெல்லாம் ரொம்ப ஆசைப்பட மாட்டாங்க. நல்ல அன்பு, நல்ல உண்மையான அன்பு, நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி ஒரு பர்சன், நம்மளுக்கு எப்போ மனசுக்கு பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்க மாதிரி ஒரு அன்பான ஒரு பர்சன். நான் ஓப்பனாக சொன்னால் கள்ளப்படுற மாதிரியோ இல்லை ஜாலியாக இருக்கிற மாதிரியோ ஒரு ஜாலி மூமெண்ட் கிரியேட்டிவ், தன்னுடைய சுற்றி சந்தோஷம் நிறைந்திருக்கிற ஒரு பர்சன். மனசுல தலையை வச்சு தூங்கும்போது தன்னுடைய அம்மாவோடைய நினைப்பு எல்லாட்டையும் வரணுங்கிற எண்ணம், அவ்வளோ ஒரு அன்புக்கு அடிமையான ஒரு பர்சன். இவ்வளோ ஒரு சுச்சுவேஷன், டஃப்பான சுச்சுவேஷன் இருக்கும்போது அவருடைய சுச்சுவேஷனை நல்லா புரிஞ்சுக்கிட்டு லைஃப்குள்ளே வந்து நான் இருக்கேன், கவலைப்படாத, நான் உன் பிரச்சனையை சரி பண்ணுறேன், நான் உன்னை தூக்கி நிப்பாட்டுறேன்னு எல்லாம் சொல்லிட்டு உங்கள் மனதை கீறுவது போல், உங்கள் மனதில் ஏற்படக்கூடிய புண்ணை அதிகப்படுத்துவது போல், உங்களுக்கு காயத்தை ஏற்படுத்துவது போல், உன்னை பிடிக்கல, உன்கிட்ட ஏன் பேசினேன்னு தெரில, உன்கிட்ட ஏன் பழகினேன்னு தெரில, உன்னோட ஏன் வாழ்ந்தேன்னு தெரில, உன்னுடைய மூஞ்சியை பார்க்கறதுக்கு கூட பிடிக்கலன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பும் போது எவ்வளவு வலிக்கும், எவ்வளவு வேதனைப்படும், எவ்வளவு மனசு உறுத்தலா இருக்கும். ஒவ்வொரு ரிஷபராசிக்காரங்களுடைய வாழ்க்கையிலும் திருப்பி ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க ரிஷபராசினியர்களே. உங்கள் வாழ்க்கையில் மூன்று விதமான நபர்கள் வருகிறார்கள், மூன்று விதமான பிரச்சனையை கொடுக்கிறார். இவங்கெல்லாம் வந்தாமா போனாமான்னு இருக்காங்களே தவிர உங்க வாழ்க்கையில நல்லது செய்யலை. இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர் மாதம் பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லணும்ல, அதற்கு கிரகத்தை வைத்து ஒரு சொல்யூஷன் சொல்றேன். ஏன்னா உங்களுடைய லக்னாதிபதியும் ஆறாம் வீட்டு அதிபதியும் சுக்கிரன், சுக்கிரன் மறையிறாரு. எதிர்பார்ப்பு ஏமாற்றது ஜென்ரலாகவே கொடுக்கும். இருந்தாலும் சொல்றேன், உட்கார்ந்து பேசி பாருங்க. ரெண்டாவது ஒரு ஆறு மாதம் விலகி நின்று பொறுமையாக நின்று பாருங்க. எதுவுமே சரி வரலையா பிரிஞ்சிருங்க. ஆனால் அவசரப்பட்டு எந்த முடிவுகளையும் எடுத்து விடாதீர்கள். லாஸ்ட்டாக ஒரு விஷயம் சொல்கிறேன் ரிஷபராசினியர்களை, இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக திருவைக்காவூர், கும்பகோணம், தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகில் இருக்கக்கூடிய திருவைக்காவூர், சாய்மலையிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் திருவைக்காவூர் வில்வனேஸ்வரன் ஈஸ்வர் சிவராத்திரி ஸ்தலம். இந்த கோவிலுக்கு ரிஷபராசிக்காரங்க போயிட்டு வந்தால் தன்னுடைய வாழ்க்கை மாறுது, விதி மாறுது, அமைப்பு மாறுது, எல்லாமே மாறுது. ரிஷபராசிக்காரருடைய பிரச்சனை பேஸ் கண்டிப்பாக மாறுது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சேனல் ரொம்ப லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ரிஷபராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.